கவர்ந்த உறவுகளே அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு ஒரு மாபெரும் தமிழன், அதாவது சாதாரணமாக ஒரு கிராமத்தில், கரூர் மாவட்டத்தில் ஒரு சின்ன கிராமத்தில், வாங்கலாம் பாளையம் என்கிற ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்து சர்வதேச அளவிலே தமிழனுடைய பெருமையை எழுத்தின் மூலம், தனது சொல்லின் மூலம், தனது செயலின் மூலம் நிரூபித்து காட்டி தமிழகத்திலே 3 பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தராக 15 ஆண்டுகள் பொறுப்பேற்று திறம்பட அதை நிர்வகித்து ஏறக்குறைய 10 கவிதை தொகுதிகள், 12 உரைநடை நூல்கள், ஆங்கிலத்திலே 6 உரைநடை நூல்கள், கவிதை நூல்கள், மொழிபெயர்ப்பு நூல்கள் என்று பல்வேறு நிலைகளிலே சாதனைகள் படைத்த மரியாதைக்குரிய வணக்கத்திற்குரிய மறைந்த மாபெரும் விஞ்ஞானி ஐயா வி.சி. குழந்தைச்சாமி அவர்களுடைய நினைவு தினம் இன்றைக்கு. நிச்சயமாக மறக்க முடியாத ஒரு மகத்தான மனிதர். எனக்கு உலகத்திற்கே அவர் ஒரு மகத்தான சேவை செய்தவர். அதாவது குழந்தைசாமி மாடல் என்றே நீர்வளத்துறையிலே ஒரு புதிய கண்டுபிடிப்பை கண்டுபிடித்தவர். நீர்வளத்துறையிலே அந்த பொறியியல் நிலையிலே PhD பட்டம் பெற்றவர். எங்கே? தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ இல்லைங்க. அவர் அமெரிக்காவில் உள்ள ஒரு மிகப்பெரிய இலினாய்ஸ் பல்கலைக்கழகத்தில் PhD பட்டம் பெற்றவர். டாக்டர் MS Udayamoorthy கூட இந்த இலினாய்ஸ் பல்கலைக்கழகத்திலே பணியாற்றியவர் என்பதை நாம் படித்திருக்கிறோம். ஆக ஒரு சாதாரண கிராமத்தில் பிறந்து ஆரம்ப கல்வியை தமிழ் வழியாக படித்து கோயம்புத்தூர் கல்லூரியிலே சாதாரண இளநிலை பிடெக் படித்து கோரக்பூர் யூனிவர்சிட்டியிலே MIT அந்த பல்கலைக்கழகத்திலே மிகப்பெரிய பொறியியல் கல்லூரி, அதில் MTech படித்திருக்கிறார். இந்த பல்கலைக்கழகத்தில் தான் அந்த கோரக்பூர் என்ற அந்த பல்கலைக்கழகத்தில் தான் இன்று நம்ம மிகப்பெரிய இடத்தில் இருக்கிற சுந்தர் பிச்சை படித்திருக்கிறார். அங்கே தான் அவருடைய மனைவி காதலித்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. நம்ம படிக்கிறோம். கோரக்பூர் யூனிவர்சிட்டியில் தான் MTech படிச்சிருக்காரு ஐயா VC Kulandaisamy அவர்கள், டாக்டர் குழந்தைசாமி அவர்கள். PhD Illinois பல்கலைக்கழகம் அமெரிக்காவில் படித்தவர். ஜெர்மனியிலே உயர்கல்வி, அமெரிக்காவிலே உயர்கல்வி படித்தவர். அது எப்படி சாத்தியமானது? இன்று கூட நான் நினைத்த நினைத்த வியந்து போவதில்லை. கிராமத்தில் பிறந்து ஒரு சாமானியர் குடும்பத்திலே பிறந்து ஆரம்ப நிலையிலே தமிழ் வழி மீடியம், தமிழ் வழியிலே கல்வி கற்று பிறகு இந்த அளவிற்கு உயர்ந்து மற்றவர்களை உயர வைக்க ஆசைப்பட்டு மற்றவர்களை விழிப்புணர்வு செய்ய அரும்பாடுபட்டு எழுத்தால், பேச்சால், செயலால் அவர்கள் அப்படி அரும்பாடுபட்டு மிகப்பெரிய பெயரோடு புகழோடு விளங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நினைக்க நினைக்க நாமும் ஒரு கிராமத்தில் பிறந்தோமே, நாம் என்ன இதுவரை செய்திருக்கிறோம், என்கிற ஒரு உந்துதலும் ஒரு விரக்தி கூட சமயத்தில் ஏற்படுகிறது. நான் படிக்கிற மேதைகள், சாதனையாளர்கள் பெரும்பாலான சாதாரண கிராமத்திலிருந்து, சிறிய கிராமத்திலிருந்து, சாமானியர் குடும்பத்திலிருந்து வந்தவர்கள் தான். நம்ம நிறைய உதாரணங்களை சொல்லிக்கிட்டு போக முடியும். ஒவ்வொரு நாளும் என்னுடைய பதிவிலே இதை நான் சொல்லிக்கிட்டு தான் வரேன். இது தொடர்ந்து என் பதிவுகளை பார்க்கிறவர்களுக்கு தெரியும். அப்படி வாங்கலாம் பாளையம் என்கிற ஒரு சிறிய கிராமத்தில் கரூர் மாவட்டத்தில் பிறந்து இன்றைக்கு பேசப்படுகிற ஒரு மகத்தான அறிவியலாளராக, ஆசிரியராக, அறிஞராக, பொறிஞராக, கவிஞராக, எழுத்தாளனாக, பேச்சாளனாக, படைப்பாளியாக, நிறைய விஞ்ஞானி கண்டுபிடிப்பாளர், விஞ்ஞானியாக வாழ்ந்து காட்டியவர் டாக்டர் வி.சி. குழந்தைசாமி. அவர் பிறந்த நாள் 14/7/1929. சற்றேறக்குறைய 87 ஆண்டுகள் மண்ணிலே வாழ்ந்திருக்கிறார். 10/12/2016 அவர் மறைந்தார். அவர் மறைந்தும் மறையாமல் மக்கள் மனங்களில் வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு காரணம் அவருடைய எழுத்து, அவருடைய பேச்சு, அவருடைய செயல். தமிழுக்காக எத்தனை தொண்டாற்றிருக்கிறார் தெரியுங்களா? தமிழை நவீனமயப்படுத்த வேண்டும், தமிழ் மொழியை நவீனப்படுத்துதல் அவரது ஆசை. தமிழில் அறிவியல் தொழில்நுட்பம், இணைய பல்கலைக்கழக இணைய சொற்கள், இணையத்தில் இந்த இரண்டையும் அறிவியலும் தொழில்நுட்பத்தையும் தமிழிலே மிகப்பெரிய அளவிலே வளர்த்தெடுக்க வேண்டும் என்பது அவரது மகத்தான ஆசை. அதே மாதிரி கலை சொல்லாக்கம் அவருடைய மிகப்பெரிய ஒரு உறுதி. அதில் நிறைய செஞ்சார், நிறைய கலை சொற்களை கண்டுபிடித்தார். நான் அவருடைய கட்டுரைகளை எல்லாம் கலைக்கதிர், மஞ்சரி, கலைமகள் போன்ற 10 வார இதழ்களிலே நான் படித்திருக்கிறேன். நானும் என் உறவினரும் நண்பனுமான திரு ராமலிங்கம் விஏஓ வந்து ரிட்டையர் ஆகிட்டார். அவர் இலவம்பாடி கிராமத்தில். நானும் மறைந்த அருமை அண்ணன் பரமசிவம் ஆசிரியர், அவர் வயசு அதிகம், அவரை விட நாங்கள் 30 வயசு 25 வயசு குறைஞ்சவங்க. நாங்கள் 3 பேரும் சைக்கிளில் அணைக்கட்டு லைப்ரரி போவோம் தினசரி, 2 வேளை கூட போவோம். அப்போ அம்மா கிட்ட காசு வாங்கிட்டு போகிற ஒரு பழக்கம் எனக்கு இருந்தது. சம்பாதிக்கலை. எனக்கு இப்போ சொன்னால் அது வெக்கமாக இருக்குது. ஏன்னா பிஎஸ்சி பிஎட் படித்து 2 வருஷம் வேலை இல்லைன்னு இப்போ சொன்னால் எல்லோரும் சிரிக்கிறாங்க. ஏன் அந்த மாதிரி பொழுதுபோக்கியிருக்கேன், சுற்றி இருக்கிறேன் என்று நினச்சா வெட்கமாக இருக்குது, சொல்லாமலே இருக்க முடியல. அப்படி வேலையில்லா பட்டதாரி என்ற நினைவிலே நாங்கள் அணைக்கட்டு டெய்லி போவோம். காலையிலையும் மாலையிலையும் 2 வேளையும் சைக்கிளில் போவோம். அங்கே ரொம்ப விரும்பி சாப்பிட்ற அந்த கீரை போண்டா இன்றைக்கி ஸ்பெஷல் அணைக்கட்டில். அந்த மாதிரி கீரை போண்டா அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ சுவையாக இருக்கும். கங்கை அமரெல்லாம் அந்த ஷூட்டிங் அந்த பக்கம் எங்கள் வீட்டில் ஷூட்டிங் எடுத்தாங்க, கோழி கூவுது என்கிற படத்தில் 2-3 நாட்கள் எங்கள் ஊரிலே திரு ஒளிப்பதிவாளர் நிவாஸ், சிறிய திரைப்பட நடிகர் திலகத்தினுடைய இளைய மகன் பிரபு, விஜய் கோழி கூவுதல் இன்ட்ரோடியூஸ் ஆன நடிகை நிவாஸ்க்கெல்லாம் பெரிய பாராட்டு விழாவே எனது கிராமத்திலே நான் நடத்தியிருக்கிறேன். பெருமையாக சொல்லிக்கலாம். ஏன்னா எங்கள் வீட்டிலே 2 நாள் ஷூட்டிங் நடந்தது எங்கள் ஊரில். அப்போது நிவாசம் கங்கை அமரனும் கூட அந்த பக்கம் போய் ஷூட்டிங்கு எடுத்துகிட்டு வந்தாங்க, ஒடுக்கத்தூர் மேல் அரசம் கீழ் அரசம்பட்டு போகிற பகுதிகளில். அப்போது அவர்கள் கூட இந்த அணைக்கட்டு போண்டாவை பற்றியும் அந்த ஷூட்டிங் வந்த அந்த யூனிட்லாம் கூட அங்கே நின்று அந்த போண்டா சாப்பிட்டதெல்லாம் கூட நான் ரொம்ப நினைத்து பார்க்கிறேன். அந்த அளவுக்கு ஃபேமஸ் அந்த அணைக்கட்டு போண்டா. அப்படி அணைக்கட்டில் லைப்ரரி என்னை மாற்றியது. பரமசிவம், ராமலிங்கம் இருவரும் அரசியல் ஆர்வம் உடையவர்கள். நிறைய செய்தித்தாள்களை படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, நிறைய படிப்பாங்க, விடாது படிப்பாங்க. ஒரு பக்கத்தில் ஒரு செய்தியை கூட விட மாட்டாங்க. ஆனால் நான் வார இதழ்கள் படிக்க ஆரம்பித்தேன், கலைக்கதிர். அப்படி கலைக்கதிர் படிக்கின்ற போது தான் டாக்டர் குழந்தைசாமியினுடைய கட்டுரைகளை ஆழமாக படிக்கும்போது தான் எனக்குள்ள ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை, ஆனால் எனக்குள்ள ஒரு மனச்சோர்வு இருந்தது இல்லையா? நம்மளும் தேடணும், நிறைய செய்யணும், ஏதாவது கண்டுபிடிக்கணும், ஏதாவது பண்ணணும், இந்த சமூகத்துக்கு பண்ணணும். மனதில் உறுதி வேண்டும், வாழ்க்கையில் இனிமை வேண்டும், இந்த மண் பயனுற வேண்டும் மகாகவி பாரதி சொன்னதெல்லாம் அவர் வேசா குழந்தைசாமி அவர்கள் எழுதியது படித்தார். தினமணியில் தலையங்கத்துக்கு பக்கத்தில் இருந்த அந்த தலையங்க கட்டுரை எழுதுவார் அவர். அந்த கட்டுரையை படிக்கிற போது அவர் மொழி நடை, அவரது ஆளுமை, மக்கள் விழிப்புணர்வு வேண்டும் என்று அவர் ஏக்கம், இளைஞர்கள் முன்னேற வேண்டும் என்று அவருடைய துடிப்பு, இல்லை தமிழ் மொழி உலகளவிலே கொடிகட்டி பறக்க வேண்டும், தமிழ் வளர்ந்த மொழியாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் அப்படிப்பட்ட சிந்தனைகள் அவருடைய இதயத்தில் ஊற்றென பெருக்கெடுத்து ஓடி வரும். அவருடைய எழுத்து கட்டுரைகள்லாம் படித்து நான் ரொம்ப அசந்து போயிருக்கிறேன். சென்னை அண்ணா பல்கலைக்கழகம், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், Indira Gandhi national open university, இந்த 3 பல்கலைக்கழகத்திலும் துணைவேந்தராக இருந்தவர் 15 ஆண்டுகள். நீங்கள் நினச்சி பாருங்கள், சாதாரண கிராமத்தில் பிறந்தவர். அப்போது தான் அணைக்கட்டு லைப்ரரியில் தான் இவங்க அரசியல் படிக்கும்போது ராமலிங்கமும் பரமசிவம் அரசியல் படிக்க நான் விஞ்ஞானத்திலே ஒரு ஆர்வம் உண்டாகி போது பிஎஸ்சி படித்ததுனால எனக்கும் இந்த விஞ்ஞான ஆர்வம் வந்தது. ஆனாலும் ஒரு பொறியாளராக, ஒரு விஞ்ஞானியாக, ஒரு அறிவியலாளராக இருந்த ஒரு பிஇ எம்டெக் படித்த ஒரு பெரிய சயின்டிஸ்டாக இருந்தவர்கள் தமிழில் குலோத்துங்கன் என்ற புனைப்பெயரிலே அவர் எழுதிய கவிதைகளை நான் அணைக்கட்டு லைப்ரரியில் தான் படித்தேன். குழந்தைசாமி கவிதைகள் என்று 6 தொகுதிகள் இருக்கிறது. அவரது 10 கவிதை தொகுதிகள், அவர் கவிதைகள் எல்லாம் மிக அருமையாக இருக்கும். அதாவது அவர் முதன் முதலிலே பொன்னி இதழில் என்ஜினியர் மாணவராக இருந்தபோது படித்திருக்கிறார். மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் அவருடைய சேவை, சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருந்தவர் பாராட்டியது, எஸ்கேப், யுனெஸ்கோ போன்ற பல்வேறு நிறுவனங்களிலே நீர்வளத்துறை திட்டக்குழு உறுப்பினராக இருந்து பல்வேறு சேவைகளை செய்தவர். பேசும் மொழியையும் பெற்ற மண்ணையும் பொறுத்தவரை கவிதைகள் என் நெஞ்சைச் சுமைகளை இறக்க உதவியன, இன்னும் உதவுகின்றன. அவை என் மனச்சான்றுகளின் குரல் என்று அவர் கவிதைகளை பற்றி பதிவு செய்து நிறைய கவிதைகள் எழுதுவார். ஒரு விஞ்ஞானி கவிதைகள் எழுதிய ஒரு வரலாறு டாக்டர் APJ Abdul Kalam நம்ம படித்திருக்கிறோம். அதே மாதிரி வே குழந்தைசாமி அவர்கள் கவிதைகளிலே, கட்டுரைகளை, உரைநடைகளை எழுதுவதிலே மிகப்பெரிய வல்லுநராக இருந்தார். அதாவது அவர் பிஇ அவருடைய பட்டங்கள் பாருங்கள்: BE, MTCE, PhD, DSS, MA, SCE, AMIE, MIAHR. இவ்வளோ பட்டங்கள் பட்டு பிஹெச்டியை அமெரிக்காவில் பெற்றவர். அப்படிப்பட்டவர் கவிதைகள் எழுதி இந்த தமிழனை, இளைஞனை மொழி உணர்வு கொண்டுள்ள தாய்மொழி தேசப்பற்று கொண்டு மொழியை வளர்த்து மிகப்பெரிய இதை சயின்டிஃபிக் லாங்குவேஜாக மாற்றணும் என்று அவர் உலக தமிழ் ஆய்வு சங்கத்தினுடைய துணைத் தலைவராக இருந்திருக்கிறார். கணினி தமிழ் முன்னெடுத்த நிலையிலே அரசாங்கத்திற்கு கணினி தமிழை முன்னெடுக்க உதவிய மிக முக்கியமானவர் அவர். தமிழ் இணைய பல்கலைக்கழகத்தை நிறுவியவர். அப்படி பல சேவைகளை செய்தவர். அவருடைய கல்வியாளராக, நீர்வளத்துறை வல்லுநராக அவர் செய்த சாதனைகளை நாம் மறந்துவிட முடியாது. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த மனிதர் மறைந்த தினம். வே.செ. குழந்தைசாமி அவர்களையும் டாக்டர் MS Udayamoorthy அவர்களையும் நிச்சயமாக இளைஞர்கள் நிறைய படிக்க வேண்டும். நான் அது இரண்டும் படித்தேன். நான் ஒன்றும் வளர்ந்து விடவில்லை. ஆனால் வளர வேண்டும் என்கிற தாக்கத்தை, உணர்வை என் உள்ளத்தில் பதிய வைத்தவர்கள், விதைத்தவர்கள் இந்த இருவரும். டாக்டர் குழந்தைசாமி அவர்களும் அவருடைய அண்ணன் VC Palaniswami அவர்களும் தங்களுக்கு கிடைத்த பரம்பரை சொத்தான 60 ஏக்கர் நிலத்தை கல்வி வளர்ச்சிக்காக தானமாக கொடுத்திருக்கிறார்கள் என்பதை அவர் மறைந்த பிறகு ஒரு மிகப்பெரிய பேராசிரியர் பதிவு செய்து நான் இந்து தமிழ் இசையிலே படித்திருக்கின்றேன். ஆக எப்படியெல்லாம் நம்ம தமிழர்கள், முன்னோர்கள், அறிவியல் அறிஞர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், அந்த மண்ணை பயனுற வேண்டும் என்று நினைத்த பாரதியின் கனவை நிறைவேற்றியிருக்கிறார்கள் என்று படிக்கின்ற ஒரு நிலை இந்த இளைஞர்களுக்கு உருவாக வேண்டும். அதனால் இன்றைக்கு மறைந்த நினைவில் நிற்க வேண்டிய ஒரு மகத்தான டாக்டர் VC Kulandaisamy, கவிஞர் குலோத்துங்கன் என்ற புனைப்பெயரில் எழுதியவர். அவருடைய எண்ணங்களை, எழுத்துக்களை நீங்கள் நிச்சயம் படிக்க வேண்டும். கூடவே நாங்கள் டாக்டர் MS Udayamoorthy அவர்கள் எழுதிய மிக சிறந்த தன்னம்பிக்கை நூல்களை விடாமல் படியுங்கள். நாங்கள் முன்னேறவில்லை. கவியரசு கண்ணதாசன் அடிக்கடி சொல்வார், நான் சிக்கனமாக வாழவில்லை, அதனால் தான் நான் சிக்கனத்தை பற்றி அதிகம் சொல்கிறேன் என்று சொல்வார். அதனாலே அவர்களை படித்தோம், படித்தும் வளர வேண்டும் நினைத்தோம், ஆனால் வளராமல் விட்டு விட்டோம். அது எங்கள் பாடுற இளைஞர், அப்போ இளைஞர்கள் நாங்கள் விட்டுவிட்டோம். ஆனால் வருங்கால இளைஞர்களே, நீங்கள் டாக்டர் குழந்தைசாமி அவர்களுடைய எழுத்துக்களை படியுங்கள். டாக்டர் MS உதயமூர்த்தியின் எழுத்துக்களை தயவு செய்து படியுங்கள். இந்த மொழிக்கும் இந்த இனத்திற்கும் தேசத்திற்கும் நீ நிச்சயம் தொண்டாற்ற துடிப்பீர்கள் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.